அன்பு சொந்தங்களே, நம்மளோட சேனலை பார்க்குற அனைத்து சொந்தங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னை நேசித்தவள் பாகம் பதிமூன்று. என்ன படிப்பு, எத்தனை வருடம் தங்க வேண்டும், எவ்வளவு பணம் செலவாகும் என்று சகல விஷயத்தையும் கலந்து ஆலோசித்துவிட்டு சரியாக இன்னும் பதினோரு மாதம் கழித்து யுவதி படிப்பதற்காக எல்லாவற்றையும் தயார் செய்துவிட்டு வந்தான் இவன். அவன் வீட்டுக்கு வரும்போது இரவாகியிருந்தது. சிவாத்மிகாவும் அவன் கணவனும் கோவை சென்றிருந்தன. வந்தவன் யாரிடமும் எதுவும் சொல்லாமல் தன் அம்மாவிடம் மகனை பற்றி மட்டும் விசாரித்து விட்டுவிட்டு படுக்கையறைக்குள் நுழைந்தான். யுவதி நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். நேற்று இரவு இவன் இருந்த இடத்தில் இப்போது மறுபடியும் அந்த தலையணைகள் இருந்தன. சத்தமில்லாமல் தனது உடைகளை மாற்றிவிட்டு மனைவியை நெருங்கி நெற்றியில் கிடந்த முடிகளை ஒதுக்கிவிட்டு தனது உதடுகளை அங்கே பதித்தான். யுவன் ஒரு நீண்ட பெருமூச்சுடன் அவன் போர்வையை சரி செய்துவிட்டு வெளியே வந்து தனது வழக்கமான கட்டிலில் படுத்துக்கொண்டான். மறுநாள் காலை யுவதி விழிக்கும் முன் இவன் வயலுக்கு போயிருந்தான். அவன் எதிரிலிருந்து தப்பிக்க இப்படி செய்கிறான் என்று அவனுக்கே புரியவில்லை. மொத்தத்தில் யுவதியின் அருகாமையில் தனக்கு பழையபடி அன்று போல வெறி பிடித்து விடுமோ என்று பயந்தான் என்று வேண்டுமானால் சொல்லலாம். இதே நிலை தொடர்ந்து மூன்று நாட்கள் நீடித்தது. முழுதாக இரண்டு மாதம் முடிந்து மூன்றாவது மாதம் தொடங்கியிருந்தது. யுவதியின் உடல் பலகீனமும் சோர்ந்து சேர்ந்து கொள்ள யுவனின் விலகுதல் அவளை பெரிதும் அலைப்புறுதலுக்கு ஆளாக்கியது. உடல் பலகீனம் யுவனை எதிர்த்து நிற்க முடியாமல் அவளை தளர்த்தியது. ஒவ்வொரு நாளும் இரவு மணி எட்டானதுமே தூக்கம் வந்துவிட அவள் தூங்கியதும் சரியாக ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு உறங்கினான். இரண்டு மாதமாக எந்த வேலைகளையும் கவனிக்காததால் யுவனுக்கு ஓய்வில்லாமல் போனது. ஆனால் இரவு வந்து யுவதியின் அருகில் அமர்ந்து ரசித்துவிட்டு தான் போவான். இவ்வளவு அழகான பெண்ணை அனுபவிக்க முடியவில்லை என்ற ஏக்கம் அவனை வதைத்தது. அவள் சம்மதமின்றி நடந்த உறவால் ஏற்பட்ட அவமானங்கள் அவன் மனம் அடி அடிக்கடி புடம்போட்டது. என்னை ஜெயிலுக்கு அனுப்பும் அளவிற்கு என் மீது வஞ்சகம் கொண்டவளை மறுபடியும் தனது ஆசைக்காக அணுகக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான். தினமும் மகன் வெளியே படுப்பதை கவலையுடன் பார்த்தாள் பஞ்சவர்ணம். அந்த வாரத்தில் ஒரு நாள் மகளை பார்க்க கோவை சென்று வந்தான் யுவன். சம்மந்தி வீட்டில் இவனுடைய இரண்டாவது திருமணத்தை பெரிதுபடுத்தாமல் இயல்பாக பேசியது யுவனுக்கு நிம்மதியாக இருந்தது. அவன் மகள் சிவாத்மிகா ஏற்கனவே யுவதியின் தோழியாக இருந்தாலும் இப்போது மூச்சுக்கு முன்னூறு முறை சித்தி சித்தி என்று கூப்பிட்டு பேசியதும் யுவனின் பாரம் பாதியாய் குறைந்தது போல் இருந்தது. ஒரு நாள் சம்மந்தி வீட்டில் தங்கியவனுக்கு அன்று இரவு யுவதிக்கு தரும் முத்தம் தராமல் போனதில் எதையோ பறிகொடுத்தது போல் இருந்தது. மறுநாள் காலை அவனை சந்தித்த சிவாத்மாவின் மாமனார் தனியாக அழைத்துச் சென்று, மாப்பிள்ளை முன்ன மாதிரி நீங்கள் இப்போ வந்து வெத்து ஆள் கிடையாது. உங்களுக்குன்னு பொண்டாட்டி இருக்கா. பாவம் சின்ன பொண்ணு வேறே. அவளை அங்கே தனியா விட்டுட்டு இந்த மாதிரி ராத்தங்காதீங்க. முதல்ல ஊருக்கு கிளம்புங்க என்றதும் யுவன் அசடு வழிய சிரிக்க, இனிமேல் வர்றதுனா அந்த புள்ளையும் கூட்டிக்கிட்டு வந்து பத்து நாள் கூட தங்கிட்டு போங்க என்று சிரித்த யுவனின் மச்சான் அவனை ஊருக்கு அனுப்பி வைத்தார். அன்று மாலையே வீடு வந்த யுவன் அறைக்குள் யுவதி இல்லாததால் அவளை தேடி தோட்டத்துக்கு வந்தான். தோட்டத்தில் ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொட்டாயில் விளையாடியபடி விளையாடிய கன்றுக்குட்டியை பார்த்து கொண்டிருந்தாள். அவளை நெருங்கிய யுவன் யுவதி என்று அழைத்தபடி அருகில் அமர்ந்து அவள் கையை பற்றி தன் நெஞ்சில் வைக்க, அவளோ கையை வெடுக்கென்று உதறி விடுவித்து கொண்டு என்ன இருக்கேனா செத்தானான்னு பார்க்க வந்தியா என்று கேட்க யுவன் துடித்து போனவனாய் என்னடா இப்படி பேசுகிற, எனக்கு வேலை சரியா இருக்கு, நான் வர்ற நேரம் நீ தூங்கி போயிடுற, அதுக்கு நான் என்ன பண்ணுறது என்று வருத்தமாக சொன்னதும் பட்டென்று எழுந்து கொண்ட யுவதி ம் தூங்குற என் தலையில் கல்லை தூக்கி போடுறது தானே என்று சொல்லிவிட்டு வேகமாக வீட்டுக்குள் ஓடினாள். போகும் முன் அவள் விழிகள் குளமாய் இருந்ததை பார்த்து யுவனுக்கு வாழ்க்கையே வெறுத்தது. கவலையோடு உள்ளே வந்தவனை எதிர்கொண்ட அம்மா, ராசு அவளும் சின்ன பிள்ளை தானையா, நீ தோட்டம் துறவுன்னு சுத்துற, அவளை எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போயிட்டு வாயா, நாளைக்கு மதியம் சாப்பாட்டுக்கு பிறகு இரண்டு பேரும் வீரபாண்டி கோயிலுக்கு போயிட்டு வாங்க என்று சொல்ல இவனுக்கும் கோயிலுக்கு போய்விட்டு வருவது நல்லது என்று தோன்றியது. சரிம்மா கூட்டிட்டு போறேன் என்றான். மறுநாள் காலை யுவதி விழிக்கும் வரை காத்திருந்து விழித்ததும் யுவதி மதியம் ரெடியாயிரு, இரண்டு பேரும் வீரபாண்டி கோயிலுக்கு போகலாம் என்று சொல்ல யுவதி அவ்வளவு காலையிலேயே உற்சாகமானாள். கோயிலுக்கா, நாம இரண்டு பேருமா, ரெடியா இருக்கேன் மாமா என்று கூவியவளை நெருங்கி கன்னத்தில் தட்டி ஆனா அழகா பட்டு சேலை கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியா இருக்கணும் சரியா என்றதும் யுவதியின் முகம் பட்டென்று சுருங்க ஐயோ எனக்கு சேலை கட்ட தெரியாதே என்று உதட்டை பிதுக்கினாள். அம்மாச்சியோ இல்லைனா செல்வியை கட்டி விட சொல்லு என்று சொல்லிவிட்டு திரும்பியவன் அவளிடமிருந்து பதிலில்லாமல் போகவே யுவன் மறுபடியும் திரும்பி பார்க்க இவ்வளவு நேரம் குளிர் நிலவாய் இருந்த யுவதியின் முகம் இப்போது நண்பகல் சூரியனாய் தகித்தது. அவன் முகத்தை கூர்ந்து எனக்கு புருஷன் யாரு என்று மட்டும் தான் கேட்டாள். அவசரமாய் அவளை நெருங்கிய யுவன் எதுக்கு ஏண்டா இவ்வளவு கோபம், சரி நானே வந்து கட்டி விடுறேன், நீ குளிச்சுட்டு ரெடியாயிரு என்று சொல்லிவிட்டு வயலுக்கு போனான். ஆனால் அவன் நினைத்தது நடக்கவில்லை. கரும்பு லோடுடன் வீரனால் எரிக்கப்பட்ட லாரியின் இன்சூரன்ஸ் கிளைம் செய்வது தொடர்பாக இன்சூரன்ஸ் கம்பெனி அதிகாரிகள் விசாரணைக்காக வந்துவிட அவர்களுக்கு விபத்து நடந்த இடம் மற்றும் விபத்தை நேரில் பார்த்தவர்கள் என அனைத்து தகவல்களையும் சொன்ன இவன் மேலே சென்ற மின்கம்பியில் உராய்ந்ததால் விபத்து நடந்துவிட்டது என்று சொன்னான். அவர்களுக்கு தேவையான தகவல்களை சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டு இவன் ஷப்பா என்று வரப்பில் அமர்ந்தபோது அவனது செல் அழைத்தது. எடுத்து பார்த்தான். தேவனின் நம்பர். ஆன் செய்து சொல்லு தேவா என்றதும் சின்னையா நானும் செல்வி இவுக இப்பதான் நம்ம வீட்டுக்கு வந்தாக, அதான் அவங்க கிட்ட போனை வாங்கி உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் உடனே வீட்டுக்கு வாங்க சின்னையா என்றவளின் குரலில் இருந்த பதட்டம் யுவனை திகைக்க வைக்க என்னாச்சு செல்வி, யுவதிக்கு எதுனா என்று முடிக்காமல் தவிப்புடன் கேட்க ஐயோ சின்னம்மா நல்லாத்தான் இருக்காங்க, ஆனால் நீங்கள் உடனே வாங்களேன் சின்னையா என்று சொல்லி செல்வி சொன்னதும் சரி இரு வாரேன் என்றவன் உடனே தன் பைக்கில் வீட்டுக்கு கிளம்பினான். வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கியவன் பஞ்சவர்ணம் செல்வி மட்டுமல்லாது மொத்த வேலையாட்களும் வீட்டு வாசலில் நிற்க யுவன் பதட்டத்துடன் என்ன செல்வி என்னாச்சு என்றான். சங்கடமாக அவனை பார்த்த செல்வி அதுங்கய்யா நீங்க இரண்டு மணிக்கு கோயிலுக்கு கூட்டி போறேன்னு சொன்னதால சின்னம்மா குளிச்சுட்டு தலை பின்னி பூ வச்சு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு புடவை மட்டும் கட்டாம நீங்க வந்து கட்டிவிடுங்கன்னு பாவாடை ரவிக்கையோட ரூமுக்குள்ள உட்கார்ந்திருந்தாங்க. நீங்க வர லேட்டானதும் ரொம்ப கோபமாகி ரூமுக்குள்ளேருந்து எல்லாத்தையும் எடுத்து தாறுமாறா போட்டுட்டு கோவமா தோட்டத்துல வந்து உட்கார்ந்துட்டாங்க. அவங்க மேலாக்கு இல்லாம பாவாடை ரவிக்கையோட தோட்டத்துல சுத்தவும் வேலை செய்றவங்க யாருமே வீட்டுக்கு போகல. எல்லாமே வெளியே உட்கார்ந்திருக்கும். நான் சமாதானம் பண்ண போனா கையில கிடைச்சதை எடுத்து வீசுறாங்க. அதான் நானும் இங்கனே வந்து உட்கார்ந்துட்டேன் என்று சொல்லி முடிக்கவும் வீட்டின் சூழ்நிலை நொடியில் புரிந்தது. தலைகுனிந்து அமர்ந்திருந்த வேலைக்காரர்களை பார்த்தான் யுவன். ச்சே இவங்க முன்னாடி என் மானம் போச்சே கோபத்தில் கொந்தளித்தான் யுவன். மனுஷனோட சூழ்நிலை புரியாம இவ்வளவு பிடிய பிடிவாதமா ச்சே என்ன பொண்ணு இவ. ஆத்திரத்துடன் வீட்டுக்குள் நுழைந்தவன் நேராக தோட்டத்துக்கு சென்றான். யுவதி வழக்கமாக அமரும் மரத்தடியில் பாவாடை ரவிக்கையுடன் முழங்காலை கட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தாள். அவளை நெருங்கியவன் பிடரியில் ஒரு கையையும் காலில் ஒரு கையையும் விட்டு அவளை அப்படியே அள்ளினான். முதலில் திகைத்தாலும் சட்டென்று சுதாரித்துக் கொண்டு அவன் கைகளில் கண்மூடி கிடந்தாள் யுவன். வீட்டுக்குள் நுழைந்து அறைக்கதவை காலால் உதைத்து திறந்து உள்ளே போனவன் அவளை கட்டிலில் தொப்பென்று போட்டுவிட்டு இடுப்பில் கை வைத்து ஆத்திரமாய் முறைக்க யுவதி கட்டிலில் கால் நீட்டி படுத்துக்கொண்டு அலட்சியமாக அவன் பார்வையை எதிர்கொண்டாள். அவள் கட்டிலிருந்த அவள் கட்டியிருந்த சிவப்பு பாவாடை, சிவப்பு சட்டை, கழுத்தில் சிவப்பு கல் அட்டிகை, சிவப்பு கல் மாலை என எல்லாமே சிவப்பில் இருக்க யுவனின் பார்வை நீல நிறமானது. அவனது ஆத்திரமெல்லாம் பொசுக்கென்று வடிந்து போனது. மையிட்ட அவன் கண்களை கண்டு மயக்கம் வந்தது. அவன் கட்டுப்பாடுகளை உடைந்து போக கட்டிலில் தாவி ஏறி அவள் பக்கத்தில் சரிந்து அவள் உடலை திருப்பி தன்னோடு இறுக்கி அணைத்தான். யுவதியிடம் எதிர்ப்பில்லை. அவனுக்குள் அடங்கினாள். அவளை நெருக்க அணைத்தபடி ஏண்டி இந்த மாதிரி தோட்டத்தெல்லாம் சுத்தின என்று கிசுகிசுப்பாக கேட்டான். நீ கோயிலுக்கு கூட்டி போறேன்னு சொல்லிட்டு வரல அதான் இப்படி சுத்துனேன் என்று கொஞ்சி கொஞ்சி பேசினாள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.